வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். நான் Meenakshi Anand. Welcome to my channel Andhi Mandharai. இன்னைக்கு நாம தமிழ் எழுத்துக்கள் பத்தி பார்க்க போறோம். அதாவது பேசிக் அடிப்படை தமிழ். நமக்கு ஆங்கிலத்துல எப்படி ஏபிசிடி இருக்கோ அது மாதிரி தமிழ்ல இருக்கிற எழுத்துக்கள் பத்தி இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. தமிழ் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு, அதாவது two hundred and forty seven Tamil எழுத்துக்கள் இருக்கு. அதுல உயிர் எழுத்துக்கள், அதாவது ஆங்கிலத்துல வவ்வல்ஸ் இருக்கியா ஏஇஐஓயு, அது மாதிரி தமிழ்ல உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு இருக்கு. மெய் எழுத்துக்கள் அதாவது கான்சனன்ட்ஸ் மொத்தம் மொத்தம் பதினெட்டு இருக்கு. உயிர்மெய் எழுத்துக்கள் பன்னிரெண்டு இன்டூ பதினெட்டு இருநூத்தி பதினாறு இருக்கு. ஆயுத எழுத்து ஒன்னு இருக்கு. மொத்தம் தமிழ் எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. இது போக நாம சில சமஸ்கிருத எழுத்துக்களையும் தமிழ்ல உபயோகப்படுத்துவோம். அதெல்லாம் என்னன்னா நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். இன்னைக்கு நாம இந்த காணொலியில வந்து உயிர் எழுத்துக்கள் அதாவது வவ்வல்ஸ் பத்தி பார்க்கலாம் வாங்க. உயிர் எழுத்துக்கள் வவ்வல்ஸ் மொத்தம் பனிரெண்டு இருக்கு. நாக்கு வாயின் மேல் அன்னத்தை தொடாமலும் காற்றின் உதவியால் மட்டுமே ஏற்படும் ஒலி தான் வந்து இந்த உயிரெழுத்துக்கள். அதாவது பாத்தீங்கன்னா இந்த உயிரெழுத்துக்களை நம்ம உச்சரிக்கும் போது நம்மளோட நாக்கு இருக்கு இல்லையா, நாக்கு வந்து வாயோட மேல் பகுதியை தொடாமல் காத்தோட உதவியால மட்டுமே ஏற்படுத்தப்படும் ஒலிதான் இந்த உயிரெழுத்துக்கள். உயிருக்கு முதன்மையானது காற்று என்பதால் காற்றை மட்டும் பயன்படுத்தி ஏற்படும் இவ்வொலிகளை உயிரெழுத்துக்கள் என்பர். இங்க பாருங்க, இந்த எழுத்துக்கள் நான் சொல்லி பார்க்கிறேன், நீங்களும் உச்சரிச்சு பாருங்க. இந்த உச்சரிக்கும் போது இந்த நாக்கு நாக்கு இருக்கு இல்லையா, நாக்கு வந்து வாயோட மேல் பகுதியை தொடாது. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. என்ன லைனா ஒன்று ஒவ்வொரு எழுத்தா நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் அ. இது எப்படி எழுதணும்னா இங்க இருந்து தான் ஆரம்பிக்கணும். நான் ஆரோ வச்சிருக்கேன் பாருங்க, இந்த பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு இப்படி ரவுண்டா எடுத்துட்டு வரணும். ஜீரோ போடுற மாதிரி எடுத்துட்டு வந்து திருப்பி இப்படி கீழே எடுத்துட்டு வந்து இது ஒரு நேர்கோடு போட்டு இப்படி ஒரு கோடு போடணும். இது வந்து அ. ஆங்கிலத்துல நாம இதை எதோட சொல்லுவோம்னா அரைவ் சொல்லுவோம் இல்லையா, அதுல அ வருது பாருங்க. இந்த ரெண்டு சவுண்டும் ஒரே மாதிரி சவுண்ட் ப்ரொனன்சியேஷன் பண்ணும்போது நமக்கு ஒரே மாதிரி சவுண்ட் வரும். இதுல எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஆக்கு அம்மா, அனில். அடுத்து ஆ, ஆவும் இதே மாதிரி தான் இங்கிருந்து ஆரம்பிக்கணும். இப்படி ஆரம்பிச்சு கீழே எடுத்துட்டு போய் இப்படி ஒரு நேர்கோடு, இப்படி ஒரு நேர்கோடு போட்டு இங்க கீழே இப்படி நம்ம சுழிச்சு விடணும். சுழிக்காம விட்டா அது ஆ. ஆ முடிஞ்சதுக்கு அப்புறம் கீழே இப்படி எடுத்துட்டு வந்தா இது வந்து ஆ. ஆங்கிலத்துல நம்ம எப்படி இதை சொல்லணும்னா கார்ட்னு சொல்லுவோம்ல, இதுல ஆ சவுண்ட் வருது பாருங்க, கார்ட் ஆ வருது இல்லையா. சோ அதுவும் இதுவும் ஒரே மாதிரி ப்ரொனன்சியேஷன் வரும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஆடு, ஆமை.
அடுத்து இ. இ எப்படி எழுதணும்னா இங்கேருந்து ஆரம்பிக்கணும். இதே மாதிரி எடுத்துட்டு போய் இப்படி கீழே எடுத்துட்டு வந்து திருப்பியும் இப்படி எடுத்துட்டு போய் இன்னொரு சுழி சுழிச்சு இப்படி எடுத்துட்டு வரணும். இன்னொரு தடவை எழுதி காமிக்கிறேன் பாருங்க. இங்கேருந்து ஆரம்பிக்கணும், இப்படி எடுத்துட்டு போகணும், திருப்பியும் அதை இப்படி எடுத்துட்டு போய் திருப்பியும் இன்னொரு தடவை சுற்றி இப்படி எடுத்துட்டு வரணும். இ வின் சொல்றோம் இல்லையா, அதுல இ சவுண்ட் வருது பாருங்க, அதுவும் இதுவும் ஒத்து போகும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இலை, இஞ்சி. அடுத்து ஈ. ஈ எப்படி எழுதணும்னா ஃபர்ஸ்ட் இப்படி ஒரு கோடு மேலேருந்து இப்படி கீழே போடணும், அப்புறம் இப்படி சைடில் போடணும், அப்புறம் கீழே ஒரு கோடு போட்டு இங்கே ஒரு புள்ளி வைக்கணும், இங்கே ஒரு புள்ளி வைக்கணும். இதுதான் ஈ. இது ஆங்கிலத்தோட பீன்னு சொல்லுவோம் இல்லையா, ஹனி பீ சொல்றோம் பாருங்க, அந்த ஈ சவுண்டோட ஒத்து போகும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஈரோடு, ஈடுபாடு. அடுத்து இது வந்து உ. இங்கே இருந்து தான் ஆரம்பிக்கணும். இதே மாதிரி ஒரு ரவுண்டு போட்டு நம்ம டூ எழுதுவோம் இல்லையா, அதே மாதிரி கிட்டத்தட்ட. ஆனால் இங்கே ரவுண்டு போட்டு ஆரம்பிச்சு டூக்கு எடுத்துட்டு வர மாதிரி இப்படி எடுத்துட்டு வந்து இதை கொஞ்சம் பெருசாக இழுத்து விடணும். இது வந்து உ. ஆங்கிலத்தில் புல் சொல்றோம் இல்லையா, அதுல உ சவுண்ட் வருது பாருங்க, அதுவும் இதுவும் ஒத்து போகும். எடுத்துக்காட்டு உலகம், உரல். இது வந்து ஊ. அதே மாதிரி ஊ போடுற மாதிரி எங்கேருந்து ஆரம்பிச்சு டூ போடுற மாதிரி எடுத்துட்டு வந்து பெருசாக எடுத்துட்டு அதுக்கு மேலே இந்த லாங்கிற இந்த இதை போடணும். இப்படி எடுத்துட்டு வந்து திருப்பி இப்படி போடணும். இது எப்படி போடணும்னு சொல்றேன். இங்கேருந்து ஆரம்பிக்கணும், ரவுண்டு போட்டு இப்படி கீழே எடுத்துட்டு வந்து திருப்பியும் மேலே போய் இப்படி போட்டு இப்படி போடணும். இது ஊ. நம்ம ஆங்கிலத்துல கூல் சொல்றோம் இல்லையா, அதுல ஊங்கிற சவுண்ட் வருது இல்லையா, அதுவும் இதுவும் ஒத்து போகும். இதுக்கு எடுத்துக்காட்டு ஊஞ்சல், ஊதல். இது வந்து ஏ. இங்க இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஒரு ரவுண்டு போட்டு இப்படி எடுத்துட்டு போய் இங்க ஒரு ஸ்ட்ரெயிட் லைன். இது வந்து எடிட் சொல்றோம் இல்லையா, அதுல ஏ வரும் பாருங்க, அந்த ஏ. இது எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா எறும்பு, எலி. அடுத்து ஏ. ஏவும் அப்படிதான் ஏ போடுற மாதிரியே போடணும். இங்க வந்து ஒரு ரவுண்டு போட்டு இப்படி எடுத்துட்டு போய் ஏக்கு இதோட நிறுத்திப்போம். நம்ம இப்படி கீழே இழுத்து விட்டா அது வந்து ஏ. ஆங்கிலத்துல ஏஜ் சொல்றோம் இல்லையா, அந்த ஏ. இது எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஏனி, ஏடு. அடுத்து இது வந்து ஐ. ஐ எப்படி போடணும்னா இதே மாதிரி இப்படி இழுத்து விட்டு இப்படிதான் வரணும். இப்படி கீழே எடுத்துட்டு வந்து இப்படி போடணும். திருப்பி எழுதி காமிக்கிறேன் பாருங்க. இங்க இருந்து ஆரம்பிக்கணும். ஒரு ரவுண்டு போட்டு இப்படி எடுத்துட்டு வந்து திருப்பி இப்படி ஸ்லாண்டிங்காக எடுத்துட்டு வந்து இப்படி போடணும். இது ஐ. ஆங்கிலத்துல ஐடியா சொல்றோம்ல, ஐடியா, அந்த ஐ அந்த சவுண்டோட ஒத்து போகும். எடுத்துக்காட்டு ஐவர், ஐந்து. அடுத்து ஓ. இங்க இருந்து ஆரம்பிக்கணும். இப்படி ஒரு ரவுண்டு போட்டு இப்படி எடுத்துட்டு வந்து மேலே போய் திருப்பியும் இப்படி கீழே எடுத்துட்டு வந்து இப்படி எடுத்துட்டு வரணும். இதுதான் ஓ. ஓ வந்து ஃபர்ஸ்ட் எழுதுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், போக போக எழுதுனா பழகிக்கலாம். இப்படி எடுத்துட்டு வந்து மேலே போகணும், திருப்பி இப்படி கீழே வந்து இப்படி வரணும். ஓ, ஆங்கிலத்துல ஒண்டர் சொல்றோம் இல்லையா, அந்த சவுண்டோட இது ஒத்து போகும். எடுத்துக்காட்டு ஒன்று, ஒட்டகம். அடுத்து இது வந்து ஓ, ஓ போடுற மாதிரியே போடணும். கீழே சுழிச்சு விட்டா அது வந்து ஓ, இங்க இருந்து தான் ஆரம்பிக்கணும். இதே மாதிரி ஓ போடுற மாதிரியே நாம போட்டுட்டு கீழே சுழிச்சு விட்டு அது வந்து ஓ. ஆங்கிலத்துல கோல் சொல்றோம் இல்லையா, அந்த ஓ. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஓணான், ஓடம். இது வந்து ஔ, இங்க ஆரம்பிக்கணும். இதே மாதிரி ஓ போடுற மாதிரியே போடணும். ஓ போட்டுட்டு அதுக்கு பக்கத்துல இந்த லா போடணும். ஊக்கு மேல போட்டோம் இல்லையா, ஊன்னு போட்டோமே, அது மாதிரி ஓ பக்கத்துல போட்டா இதை ஔன்னு சொல்லுவோம். ஆங்கிலத்துல கௌ, அந்த சவுண்டோட ஒத்து போகும். எடுத்துக்காட்டு ஔவை. இதை வந்து நம்ம தனித்தனியா பிரிச்சு படிக்க கூடாது. ரெண்டும் ஓக்கு பக்கத்துல இந்த லா வந்ததுன்னா அதை வந்து நாம ஔ ஓசையில தான் படிக்கணும். ஔவை, ஔடதம். இதுதான் வந்து உயிர் எழுத்துக்கள். மொத்தம் பன்னிரெண்டு உயிர் எழுத்துக்கள். அ, ஆ, இ, உ, உ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அடுத்து இந்த உயிரெழுத்துக்களை வந்து நம்ம ரெண்டு வகையா பிரிக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா குறில், நெடில். இந்த பன்னெண்டு உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, குறில் நெடில். எப்படி நம்ம இதை குறில் நெடில் பிரிக்கிறோம்னா, ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்க நம்ம எடுத்துக்கிற கால அளவு எவ்வளவோ அதை வச்சுதான் குறில் நெடில்னு பிரிக்கிறோம். இப்ப பாருங்க, நம்ம அ இ சொல்றோம், அ உடனே சொல்லிடுறோம், ஆ கொஞ்சம் இழுத்து சொல்றோம் இல்லையா. சோ இந்த கால அளவை வச்சுதான் இந்த குறில் நெடில்னு பிரிக்கிறாங்க. ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு எவ்வளவோ அதை வைத்துத்தான் இது பிரிக்கப்படுகின்றது. குறில், இது வந்து நம்ம உயிர் குறில்னு சொல்லணும். ஏன்னா உயிர் மெய்யிலையும் வந்து குறில் வரும். அதனால உயிர் குறில் ஸ்பெசிஃபை இதை பத்தி சொல்றோம்னா, ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றோம்னா உயிர் குறில் சொல்லணும். இந்த குறில் எழுத்துக்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாத்திரை. மாத்திரைனா என்னது, அதாவது அதுக்கு கொடுக்குற ஒரு மார்க்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாம இன்னும் பெரிய கிளாஸ் போக போக மாத்திரை பிரிக்க, இந்த எழுத்துக்களை பிரிக்கும் போது எவ்வளவு மாத்திரைன்னு எல்லாம் கேள்வி வரும். அது போக போக நம்ம கத்துக்கலாம். குறில்னா ஒரு மாத்திரை, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. குறில்னா என்னது, குறுகி ஒலிக்கும் எழுத்துக்களை குறில் எழுத்துக்கள் என்பர். அதாவது ஒரு முறை கை நொடிக்கும் நேரம். இப்படி நாம கையை ஒரு தாட்டி நொடிக்கிற நேரத்துக்குள்ள அந்த எழுத்தை நம்ம சொல்லி முடிச்சிட்டோம்னா அது குறில். எடுத்துக்காட்டு பாருங்க, எதெல்லாம் உயிர் எழுத்துக்கள்ல குறில் வரும்னா அ, இ, உ, ஏ, ஓ. இங்க பாருங்க, அ, இ, உ அப்படி நாம ஒரு தாட்டி ஸ்னாப் பண்ணதுக்குள்ள சொல்லிட்டோம்னா அது குறில். உயிர் எழுத்துக்களில் அ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்து எழுத்துக்களும் குறைந்த அளவு நேரமே ஒலிப்பதால் இவற்றை குறில் எழுத்துக்கள் அல்லது குற்றெழுத்து என்று அழைப்பது. குறிலும் சொல்வார், இல்லாட்டி குற்றெழுத்துன்னு சொல்லுவார். அப்ப நெடில் என்னது, வாங்க பார்க்கலாம். உயிர் நெடில். குறிலுக்கு நான் சொன்னேன் இல்லையா ஒரு மாத்திரைன்னு, அதே மாதிரி நெடில் எழுத்துக்களுக்கு வந்து இரண்டு மாத்திரை. நீண்ட ஒலிக்கும் எழுத்துக்களை நெடில் எழுத்துக்கள் என்பர். அதாவது இருமுறை கை நொடிக்கும் நேரம், ஸ்னாப்பிங் ஃபிங்கர்ஸ் ட்வைஸ், அதாவது இந்த ரெண்டு தடவை நம்ம சொடக்கு போடுவோம் இல்லையா, அப்படி போடும்போது ஒலிக்கக்கூடிய கால அளவு கொண்ட எழுத்துக்களை தான் நெடில் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். பாருங்க, உயிர் எழுத்துக்களில் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழு எழுத்துக்களும் நீண்டு ஒலிப்பதால் இவற்றை நெடில் எழுத்துக்கள் அல்லது நெட்டெழுத்து என்று அழைப்பார். இதை நெடில் எழுத்து நெட்டெழுத்துன்னு சொல்லுவோம். பாருங்க, ஆ சொல்லும்போது ரெண்டு தடவை நாம ஃபிங்கர் ஸ்னாப் பண்ணிடலாம். அதை ஒலிக்கக்கூடிய கால அளவை வச்சுதான் குறில் நெடில்னு சொல்றோம். ஸோ எதெல்லாம் குறில் எழுத்துக்கள்? அ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாம் குறில். ஆ, இ, உ, ஏ, ஓ, ஔங்கிறது நெடில். இந்த பேசிக் உங்களுக்கு உயிர் எழுத்துக்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல தான் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல போடுங்க. அடுத்தது நாம இன்னும் பாக்கி இருக்கிற மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து, சமஸ்கிருத எழுத்தெல்லாம் ஒன்னொன்னா பார்த்துட்டு வர போறோம். ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.